السلام عليكم ورحمة الله وبركاته. وعن أبي هريرة رضي الله تعالى عنه, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், மனிகதசல யௌமல் ஜும்அதி குஸ்லல் ஜனாபா சும்ம ராஹ. ஜும்மா அன்று குளிப்பு கடமையானவர் எப்படி குளிப்பாரோ அந்த மாதிரி முழுமையாக எல்லா உறுப்புகளையும் மிக அழகான முறையில் கழுவி சுத்தம் செய்து குளித்து கொண்டு ஜும்மாவுடைய தொழுகைக்கு யார் விரைவாக வந்து விடுகிறாரோ, ஃபக அன்னமா கர்ரப பதனத்தன், அவர் ஒரு ஒட்டகத்தை அறுத்து சதக்கா செய்த நன்மையை அவர் பெற்றுவிடுகிறார். ஒமன் ராஹ ஃபி சாஅத்தி சானியா ஃபக அன்னமா கர்ரப பக்கரத்தன், அதற்கு அடுத்து வரக்கூடிய நபர் ஒரு மாட்டை அறுத்து சதக்கா செய்தவரை போன்று இருக்கிறார். ஒமன் ராஹ ஃபி சாஅத்தி சாலிசா ஃபக அன்னமா கர்ரப கபுஷன் அக்ரன், அதற்கு அடுத்து வரக்கூடியவர் கொம்புள்ள ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்த மனிதரை போன்று இருக்கிறார். ஒமன் ராஹ ஃபி சாஅத்தி ராபிஆ ஃபக அன்னமா கர்ரம தஜாஜத்தன், அதற்கு அடுத்து வரக்கூடியவர் ஒரு கோழியை குர்பானி கொடுத்த சதக்கா செய்த மனிதரை போன்று இருக்கிறார். ஒமன் ராஹ ஃபி சாஅத்தில் ஹாமிசா ஃபக அன்னமா கர்ரப பயுல்லத்தன், ஐந்தாவதாக ஐந்தாவது வரக்கூடிய நபர் ஒரு முட்டையை சதக்கா செய்த மனிதரை போன்று இருக்கிறார். ஃபைதா ஹரஜல் இமாமு, இமாம் அவர்கள் ஹுத்பாவிற்காக வந்துவிட்டால் ஹலரத்தில் மலாயிக்கத்து யஸ்தமிஊன திக்ர், அந்த ஹுத்பா பிரசங்கத்தை கேட்பதற்காக மலக்குமார்கள் வந்து அமர்ந்து விடுகிறார்கள், கேட்பதற்காக அவர்கள் தயாராகி விடுகிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஜும்மாவுடைய தொழுகைக்கு விரைவாக சீக்கிரமாக வரணும். எவ்வளோ சீக்கிரம் ஒரு மனிதர் வருகிறாரோ அவ்வளோ தூரம் நன்மைகள் அவருக்கு கிடைக்கும். அந்த நன்மைகளில் மக்களுக்கு மத்தியில் வித்தியாசங்கள் இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸின் வழியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். மலக்குமார்கள் என்ற தூய்மையான ஒரு படைப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கிறான். அதில் ஒவ்வொரு மலக்குமார்களுக்கும் இந்த உலகத்தில் ஒவ்வொரு காரியத்தை கொடுத்துருக்கிறான். மழைக்கு ஒரு மலக்கு, ரிசுக்கை கொடுக்கறதுக்கு சில மலக்குமார்கள், இந்த உலகத்தை பார்ப்பதற்கு கண்காணிப்பதற்கு சில மலக்குமார்கள், மக்களை பாதுகாப்பதற்கு சில மலக்குமார்கள், நன்மை தீமை எழுதுவதற்கு சில மலக்குமார்கள், கபர்ல கேள்வி கணக்கு கேட்பதற்கு, அரிசை சுமப்பதற்கு, நரகத்தை பாதுகாப்பதற்கு, சொர்க்கத்தை பாதுகாப்பதற்கு, இப்படி நிறைய கேட்டகரிகள் மலக்குமார்களில் இருக்கிறார்கள். அந்த மலக்குமார்களில் ஒரு பிரிவினரை அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான். அவங்களுடைய வேலையை என்ன அப்படின்னு சொன்னால், ஜும்மாவுடைய தொழுகைக்கு சீக்கிரமாக யார் வர்றாங்களோ அவங்கள பதிவு செய்கிறது தான் அவங்களுடைய வேலை. ஹதீஸ் ஷரீஃபுகளில் வருகிறது, ஒவ்வொரு மஸ்ஜிதினுடைய வாசலிலும் இரண்டு மலக்குமார்கள் இருப்பார்கள். அவர்கள் யார் முதல்ல வர்றா, யார் ரெண்டாவதாக வர்றா அப்படிங்கிறத அவங்க நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு ஹதீஸில் வருது, இதாக்கான யௌமுல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாள் வந்து விட்டால் பஅஸல்லாஹு மலாயிக்கத்தன் பி சுஹுஃபிம் மின் நூர், மலக்குமார்களை அல்லாஹு தஆலா ஒளியினால் ஆன ஏடுகளை கொண்டு, அந்த ரிஜிஸ்டரை கொண்டு அல்லாஹ் அவர்களை அனுப்புகிறான். வ அக்லாமும் மின் நூர், ஒளியினால் ஆன பேனாவை கொண்டு அவர்கள் அந்த மக்களுடைய வருகையை பதிவு செய்வார்கள் என்று வந்திருக்கிறது. இப்படி நிறைய ஹதீஸ்கள் இது குறித்து சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். மலக்குமார்கள் மஸ்ஜிதினுடைய வாசலில் நிறுத்தப்படுகிறார்கள் ஜும்மா அன்னைக்கு. மக்களுடைய வருகையை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இமாம் அவர்கள் மிம்பரில், அதாவது ஹுத்பாவிற்காக அவர்கள் வந்துவிட்டால் அந்த ரிஜிஸ்டரை மூடிடுவாங்க, பேனாவை கீழே தூக்கி வச்சிருவாங்க. மலக்குமார்கள் அல்லாட்ட துவா செய்வாங்களாம், அல்லாஹும்ம இன்கான லால்லன் ஃபஹ்திஹி, யா அல்லாஹ் இவர் ஒருவேளை வழிகேட்டில் இருந்தால் இவருக்கு ஹிதாயத்தை நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. வைன்கான மரியதன் ஃபஷ்பிஹி, இவர் நோயாளியாக இருந்தால் இவருக்கு நோய் நிவாரணத்தை கொடுத்துரு. வைன்கான ஆயிலன் ஃபாகனிஹி, இவர் ஏழ்மையானவராக இருந்தால் இவருக்கு செல்வத்தை கொடுத்துரு அப்படின்னு மலக்குமார்கள் துவா செய்வாங்க என்றெல்லாம் நமக்கு ஹதீஸ் ஷரீஃபில் நமக்கு விளக்கங்கள் சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. சீக்கிரமாக வரணும் அப்படிங்கிறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், ஹுத்துபாவை காது கொடுத்து கேட்கணும் அப்படிங்கிறது தான். ஹுத்துபாவை காது கொடுத்து கேட்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கிய முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லித்தரப்பட்டிருக்குது. அதுக்காகத்தான் பல விஷ பல விஷயங்கள் ஜும்மா சார்ந்து நமக்கு சட்டமாக வகுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நேற்றுக்கு நாம் சொன்னோம், ஒருத்தர் ஒருத்தரை தாண்டி வரக்கூடாது, புஜத்தை தாண்டி வரக்கூடாது அப்படின்னோம். அதே மாதிரி வந்து ஜும்மாவுடைய ஹுத்துபா நடந்துக்கிட்டு இருக்கும்பொழுது பேசக்கூடாது. ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னா தம்பி பேசாத அப்படின்னு கூட சொல்லக்கூடாது அப்படின்லாம் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஹுத்துபா நடக்கும் பொழுது சுன்னத் தொழக்கூடாது அப்படிங்கிற சட்டம் இருக்குது. இதெல்லாம் வந்து எதை காட்டுது அப்படின்னு சொன்னால், ஜும்மாவுடைய ஹுத்துபா அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமானது. அந்த நேரத்தில் வந்து கேட்பதை தவிர, ஜும்மாவுடைய ஹுத்துபாவை கவனிப்பதை தவிர வேறு எந்த காரியத்திலும் ஒரு மனிதர் ஈடுபடக்கூடாது என்பதைத்தான் இது போன்ற சட்டங்கள் எல்லாம் நமக்கு சொல்லுகிறது. அந்த ஏட்டை மலக்குமா மக்களுடைய வருகையை பதிவு செய்வதற்காக வரக்கூடிய மலக்குமார்கள் கூட என்ன செய்கிறாங்க, ஹுத்துபா ஆரம்பிச்சிட்டான்னா உட்காந்துடுறாங்கன்னு வருதா இல்லையா? அந்த ஏட்டை அந்த ரிஜிஸ்டர் அட்டண்டன்ஸை வந்து வச்சிடுறாங்க. வச்சுட்டு அவங்க ஹுத்துபா கேட்கறதுக்காக உட்காந்துடுறாங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ தூரம் அதனுடைய முக்கியத்துவம் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இந்த அஞ்சு வகையாக பிரிக்கிறாங்கல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல்ல வரக்கூடியவருக்கு ஒட்டகம், ரெண்டாவது வரக்கூடியவருக்கு மாடு, ஆடு, கோழி, முட்டை அப்படின்னு பிரிக்கிறாங்கல்ல. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஜும்மாவுக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடிய அஞ்சு நபர்கள் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அப்படி தான் நாம் விளங்கி வச்சுருக்கிறோம். அதாவது ஒரு பன்னெண்டரை மணிக்கு ஜும்மா அப்படின்னா பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு முதல் ஆள் ஒருத்தர் வர்றாருன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து ஒட்டகம், ரெண்டாவதாக வரக்கூடியவருக்கு மாடு, மூணாவதாக வரக்கூடியவருக்கு வந்து ஆடு அப்படின்னு அவங்க விளங்கி வச்சுருக்கிறோம். ஆக மொத்தம் அஞ்சு பேருக்கு தான் இது கிடைக்கும் அப்படின்னு விளங்கி வச்சுருக்கிறோம். அந்த அர்த்தம் இல்லை. இமாம்கள் என்ன விளக்கம் சொல்கிறாங்க அப்படின்னா, ஜும்மாவுடைய நாளை வந்து அஞ்சாக பிரிக்கிறாங்க. அதாவது ஜும்மாவுடைய நாளில் வந்து ஃபஜ்ர் உதயமானதிலிருந்து, சூரியன் உதயமானதிலிருந்து இமாம் ஹுத்துபாவுக்கு வரக்கூடிய, ஹுத்துபா ஆரம்பமாகக்கூடிய அந்த நேரம் வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை அஞ்சாக பிரிக்கிறாங்க. உதாரணமாக வந்து சூரிய உதயம் ஆறு மணிக்கு அப்படின்னா ஹுத்துபா வந்து ஒன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஒரு சற்றேறக்குறைய ஏழரை மணி நேரம் இருக்குது. இந்த ஏழரை மணி நேரத்தை அஞ்சாக பிரிக்கிறாங்க. ஏழரை மணி நேரத்தை அஞ்சா பிரித்தா ஒன்றரை ஒன்றரை மணி நேரமாக வரும். முதல் ஒன்றரை மணி நேரத்தில் யார் வர்றாங்களோ, எப்போ இருந்து சூரியன் உதயமானதுலேருந்து ஆறு மணிலேருந்து இதுக்கு ஸ்டார்ட் ஆகிடுது. ஆறு டு ஏழரை வரைக்கும் யார் வர்றாங்களோ அவங்களுக்கு தான் ஒட்டகம் கொடுத்த நன்மை கிடைக்குமா. ஏழரை டு ஒம்பது மணிக்கு வரக்கூடியவருக்கு தான் வந்து மாடு கொடுத்த நன்மை கிடைக்கும். இப்படி வந்து நேரத்தை ஐந்தாக பிரித்து அதில் ஃபஸ்ட்டு அந்த அந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே நூறு பேர் வந்தால் நூறு பேருக்கும் ஒட்டக நன்மை. அடுத்து வரக்கூடிய ஒன்றரை மணி நேரத்தில் வந்து நூறு பேர் வந்தால் நூறு பேருக்கும் மாடு கொடுத்த நன்மை கிடைக்கும். அப்போ அதனால் வந்து கடைசியாக ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து நம்ம ஒட்டகத்தை வாங்கிட்டு போயிடலாம்னு நினச்சிடக்கூடாது. அது ஃபஜ்ர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி இமாம்கள் சொல்கிறாங்க. அதனால தான் சில முன்னோர்கள் வரலாறுகளை படிக்கும் பொழுது ஃபஜ்ருக்கு வரும் பொழுதே ஜும்மாவுக்கு தயாராகி வந்துடுவாங்க. ஃபஜ்ருக்கு வந்தால் அவங்க ஜும்மா முடிச்சு தான் போவாங்களாம். சில முன்னோர்களுடைய வரலாறுகளை பார்க்குறோம், நைட்டே வந்து என்ன செஞ்சிருவாங்க, ஜும்மாவுக்கு வந்துடுவாங்க. நைட்டு இஷாவுக்கு வந்து நைட்டு அங்கேயே தங்கி இரவு இரவு நேரத்தில் குரான் ஓதி, ஏன்னா ஜும்மாவுடைய இரவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இரவுகளில் ஒன்று, துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய இரவு. அதனால் இரவே வந்து பள்ளிக்கு வந்து குரான் ஓதக்கூடிய மற்ற துவாக்களில் ஈடுபட்டு அப்படியே ஃபஜ்ர் தொழுதுட்டு அதுக்கு பிறகு ஜும்மா தொழுதுட்டு அப்புறம் வீட்டுக்கு போவாங்களாம். இப்படிலாம் வருது. அப்போ அதனால் இந்த ஹதீஸினுடைய சரியான விளக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அது காணாமல் போய்விட்டது. ஜும்மாவுக்கு சீக்கிரமாக வரணும் அப்படிங்கிறது ரொம்ப பாரதூரமான விஷயமாக ஆகிவிட்டது. ஒரு சில நபர்கள் மட்டும்தான் என்ன செய்கிறோம், ஜும்மாவுக்கு சீக்கிரமாக வரோம். அதுவும் கூட இந்த இந்த ஒட்டகம் வாங்குற அளவுக்கு யாரும் வர்றதில்லை. நவீன காலத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பிதஅத்து அப்படின்னு சொல்கிறாங்க இந்த விஷயத்தை. நம்ம சொன்னோமா இல்லையா, முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி ஃபஜ்ர்ல இருந்து வந்துடுவாங்க போவாங்கன்னு சொல்கிறோமா இல்லையா? அன்னைக்கெல்லாம் வந்து சஹாபாக்கள் காலத்தில் ஜும்மாவுக்கு அப்படி தான் வந்துட்டு இருந்தாங்க. வாங்க சொன்ன பிறகு வரக்கூடிய பழக்கம் சஹாபாக்கள்கிட்ட கிடையாது. ஜும்மா அன்னைக்கு மற்ற பக்துகளுக்கு இருப்பாங்க. ஜும்மா அன்னைக்கு வந்து அதிகாலையிலே சீக்கிரமே வரக்கூடிய ஒரு பழக்கம் தான் சஹாபாக்களிடத்தில் இருந்தது. இன்னைக்கு ஏற்பட்ட ஒரு நவீனமான விஷயம், நவீனமான விஷயம் அப்படின்னா மார்க்கம் காட்டித்தராத விஷயம், முன்னோர்கள் கடைபிடிக்காத விஷயத்தை தான் நவீனமான விஷயம்னு சொல்லுவாங்க. அந்த நவீனமான விஷயமா இன்னைக்கு எது ஆயிடுச்சுன்னா ஜும்மாவுக்கு தாமதமாக வரக்கூடிய ஒரு பழக்கம் இன்னைக்கு ஏற்பட்டு விட்டது என்று சொல்லப்படுகிறது. அதனால் வந்து ஜும்மாவுக்கு சீக்கிரமாக வருவதை பழக்கமாக்கி கொள்ள வேண்டும், அந்த நன்மையை பெற வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நாம் வர வேண்டும். ஹுத்பாவை காது தாழ்த்தி கேட்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. வாஹுரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.